அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ஆசிக் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. மேலே வந்து சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய மௌலவி அப்துல் சலாம் அவங்களுடைய ஒரு ஆடியோவை போட்டிருக்கிறாங்க. அவங்க அந்த ஆடியோவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாம் ஏற்கனவே ஒரு பதில் சொல்லியிருந்தோம். அதாவது அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த தாலா அப்படிங்கிறத வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொல்லும் போது பயன்படுத்தலை, அல்லாவும் குர்ஆன்ல பயன்படுத்தலை, சலாம் சொல்லும்போது ரசூல்லாவும் பயன்படுத்தலை. அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்வதற்கு அனுமதி இருக்குது, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லா அப்படின்னு சொல்வதற்கு அனுமதி இருக்குது, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வ பரகாத்துஹு அப்படின்னு சொல்வதற்கு தான் அனுமதி இருக்குது ஒழிய இந்த தாலா அப்படிங்கிறத சேர்த்து சொல்வதற்கு அனுமதி கிடையாது அப்படின்னு நம்ம ஆதாரங்களோடு என்ன செஞ்சிருந்தோம், சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து இந்த மௌலவி அப்துல் சலாம் அவங்க வந்து இல்லை, அதுல அது ஒரு சொன்னதுலேயே ஆதாரம் இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படிங்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சது, அதுக்கு பத்து நன்மைன்னு ரசூலா சொல்லிட்டாங்க. இன்னொருவர் வந்து என்ன செய்யற, புதுசா தான் சொல்றாரு, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லான்னு புதுசா தான் சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர்களுக்கு இருபது நன்மைன்ட்டாங்க. மூணாவதாக வந்து புதுசா ஒரு ஆள் ஒன்று சேர்த்து சொல்றாரு, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துன்னு புதுசா தான் ஒன்று சேர்த்து சொல்றாரு. அப்ப புதுசு புதுசா நம்மளா சேர்த்து சேர்த்து சொல்லலாம் அப்படிங்கிற கருத்து தான் அதுல வருது அப்படிங்கிற ஒரு செய்தி என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. ஆனா மௌலவின்னு சொல்றாங்க, மார்க்க விஷயத்துல இந்த அளவுக்கு ஒரு குறைபாடாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், விளங்கி கொள்றோம். பொதுவாக வந்து மார்க்கத்தை பொறுத்தளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொன்னது குர்ஆன்ல உள்ளது மார்க்கம், அது ஒண்ணு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தளவுக்கு ரசூல்லா எதை நமக்கு சொல்கிறார்களோ அது நமக்கு மார்க்கம், எதை ரசூல்லா செய்கிறார்களோ அது நமக்கு மார்க்கம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரிக்கிறது மார்க்கம். அங்கீகரிக்கிறதுனா எதை அங்கீகரிப்பாங்கன்னா, சஹாபாக்கள் ஏதாவது ஒரு செயலை செய்வாங்க, அதை ரசூல்லா அங்கீகரித்து விட்டால் அது மார்க்கமாயிரும். அதை வந்து சமயத்துல வெறுப்பார்கள், எதிர்ப்பார்கள், தடுப்பார்கள், அது மார்க்கமாகாது. அப்ப வந்து அங்கீகரிக்கக்கூடியதும் மார்க்கம் அப்படின்ட்டு நமக்கு வந்துடும். அது அல்லாம வந்து என்ன செய்யக்கூடாது, நம்மளாக உன்னை உண்டாக்கலாமாடா உண்டாக்கக்கூடாது. அப்ப நம்மளா உன்னை உண்டாக்குறதாக இருந்தால் என்ன அர்த்தம்னா, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு உண்டாக்கலாம், நாமும் ரசூல் தான் அப்படின்ற ஒரு அர்த்தம் வந்துடும். அதுல இந்த உண்டாக்கி ஒரு ஒவ்வொருத்தரா உண்டாக்குறாந்தா என்னது, அது மார்க்கத்துல உள்ளது அப்படின்டா அது செய்யலாம் அப்படின்டா எப்படி வந்துடும், நம்ம நம்ம செஞ்சுக்கிறலாம். மார்க்கம்ங்கிறது முழுமையாக்கப்பட்டதெல்லாம் கிடையாது, அது என்ன வேண்டாலும் செஞ்சுக்கிறலாம், நம்ம எப்படி வேண்டாலும் செஞ்சுக்கிறலாம், நல்லது தானே அப்படின்ட்டு என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. இந்த நல்லது தானே அப்படிங்கிறத மிகப்பெரிய டேஞ்சர். நல்லது தானேண்டா அல்லாஹ்வுக்கு தெரியுமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியுமா இல்லையா? அவங்க சொல்லியிருப்பாங்களா இல்லையா? சொல்லி இருக்கிறாங்களா இல்லையா? நல்லதுல எதையாவது குறை வச்சுட்டாங்களா ரசூல்லா? இதுதான் கேள்வி. நல்ல விஷயங்கள்ல, மார்க்க விஷயங்கள்ல ரசூல்லா எதையாவது மறைச்சாங்களா? அல்லது எதையாவது மறந்தாங்களா? அல்லாஹ் எதையாவது சொல்ல மறந்துட்டானா? எதையும் சொல்லாம விட்டுட்டு போயிட்டானா? அப்ப முழுமையாக்கப்பட்ட மார்க்கம்னா குறைபாடோட முழுமையாக்கப்பட்டதுன்னு அல்லாஹ் பொய் சொல்றானா? உண்மையிலேயே மார்க்கம் முழுமையாக்கப்பட்டிருக்குதா? அப்ப உண்மையிலேயே மார்க்கம் முழுமையாக்கப்பட்டிருந்தா அதுல எல்லா செய்தியும் அதுல இருக்கா இல்லையா?
செய்ய வேண்டிய விஷயங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? எதையெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? வணக்க வழிபாடுகள், இபாதத்துகள் அனைத்தும் சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? திக்ர் தஸ்பீஹ் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? அப்ப சொல்லப்பட்டதை நம்ம செய்யணுமா, நம்மளா உண்டாக்கி செய்யணுமா? அல்லாஹ்வும் ரசூலும் எதை சொன்னார்களோ, எது உள்ளதோ அதை செய்யணுமா, நம்ம நம்மளா உண்டாக்கணுமா? உண்டாக்குறது இஸ்லாம் கிடையாது. யாரெல்லாம் புதுசா உண்டாக்குறாங்களோ அதெல்லாம் வழிகேடுங்கிறாங்க. வழிகேடு அனைத்தும் நரகத்துல கொண்டு போய் சேர்க்குங்கிறாங்க. அதனால உள்ளதை செய்வதுதான் நமக்கு என்னது, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அனுமதி. அல்லாஹ்வும் ரசூலும் எதை சொல்லியிருக்கிறாங்களோ அதை எடுத்து செயல்படுத்தணும். ரசூல்லா எதை அங்கீகரிச்சிருக்காங்களோ அது மார்க்கம். ரசூல்லா ஒன்று அங்கீகரிச்சதுக்கு அப்புறம் நானா ஒன்று உண்டாக்குவேன் அப்படின்னு நீங்க சொல்லணும். எப்படி சொல்லணும்? இந்த மாதிரி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்து அப்படின்னா முப்பத்தஞ்சு நன்மை கிடைக்கும், அல்லது நாற்பது நன்மை கிடைக்கும். ஏன் ரசூல்லா வந்து மூணுக்கு முப்பது சொல்லியிருக்கிறாங்க, நாங்க தாலா எக்ஸ்ட்ரா போடுறோம், அதனால நாற்பது நன்மை கிடைக்கும்னு நீங்க சொல்லணும். அப்படி சொல்லுவீங்களா நீங்க? அதாவது ஒரு தவறுன்னு சுட்டி காட்டக்கூடிய நேரத்துல பெருந்தன்மையோட ஏற்றுக்கொள்ளணும். மார்க்க விஷயத்தை பொறுத்த அளவுக்கு நாம சொல்லக்கூடியது, நம்ம செய்யக்கூடியது தவறு என்று குர்ஆன் ஹதீஸ் ஆதாரத்தோட சுட்டி காட்டப்பட்டால் அது பெருந்தன்மையோட ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கணும். ஆனா அந்த சுன்னத்து ஜமாத் உலமாக்களுக்கு அது கிடையவே கிடையாது. நாங்க ஏழு வருஷம் படிச்சிருக்கிறோம், பதினஞ்சு வருஷம் நாங்க கிழிச்சிருக்கிறோம் இப்படிங்கிற ஒரு முடிவில் என்ன செய்யறாங்கன்னா, நீலாம் என்ன சொல்றது மார்க்கத்தை நாங்க கேட்கணுமா, எங்களுடைய முன்னோர்கள் சொல்லி தந்து போயிட்டாங்க. இந்த மனப்பக்குவத்தில் இருக்கிறதுனாலதான் மார்க்கத்துல சத்தியத்தை அறிய முன்வர மாட்டேங்கிறாங்க. சத்தியம் வந்து இன்னமும் அவர்களுக்கு தெளிவாக எதுன்னு விளங்கல. எங்கெங்க இஷ்டத்துக்கு நாங்க செய்வோம், எங்க முன்னோர்கள் சொல்லி தந்த மாதிரி செய்வோம். தாளாங்கிறது கெட்ட வார்த்தையா அப்படின்னு கேட்கிறாங்க. தாளாங்கிறது கெட்ட வார்த்தை இல்லை தானே, அது நல்ல வார்த்தை தானே. அது நம்ம இஷ்டத்துக்கு சொல்லலாமாங்கிறத அதில் கேட்டிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹி தாலா ரப்பில் ஆலமீன்னு சொல்லலாமா, அதுக்கு சொல்லுங்கன்னு கேட்டிருக்கானா இல்லையா? அந்த ஆடியோவிலே கேட்டிருக்காங்க. லில்லாஹி மாஃபி சமாவாத்தின்னு வருது, லில்லாஹி தாலா மாஃபி சமாவாத்தின்னு சொல்லலாமா கேட்டிருக்கானா இல்லையா? இப்போ நல்ல வார்த்தையை நம்ம இஷ்டத்துக்கு போட முடியுமா? எங்க போடணுமோ அங்க போடணுமா? எங்க சொல்லணுமோ அங்கதான் சொல்லணும். இப்போ வந்து உதாரணம் சொல்வதாக இருந்தால், இப்போ வந்து இன்னால் இல்லாஹியோ இன்னா இலைஹி ராஜியூன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை குர்ஆன்லேயே இருக்குது. அது மாதிரி அல்ஹம்துலில்லா அதுவும் குர்ஆன்லேயே இருக்குது. இந்த அல்ஹம்துலில்லாவை எங்க சொல்லணும், இன்னால் இல்லாஹியோ இன்னா இலைஹி ராஜியூனை எங்க சொல்லணும், பிஸ்மில்லாவை எங்க சொல்லணும், அது விளங்கணுமா இல்லையா? எல்லாம் நல்ல வார்த்தை தான். நம்ம இஷ்டத்துக்கு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எந்த இடத்துல சொல்லணும்னு மார்க்க நமக்கு சொல்லி தந்திருக்கோ அந்த இடத்துல சொல்லணும். நல்ல வார்த்தைங்கிறதுக்காக எல்லா இடத்துலையும் சொல்ல முடியுமா? ஒருத்தன் சாப்பிட உட்காந்துக்கிட்டு இன்னால் இல்லாஹி இன்னா இலைஹி ராஜியூன்னு சொல்றான், ஒத்துக்கிறீங்களா நீங்க? ஒருத்தன் எனக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்றான், இன்னால் இல்லாஹி இன்னா இலைஹி ராஜியூன்னு சொன்னா ஒத்துக்கிறீங்களா நீங்க? அப்படி சொல்லலாம்னு சொல்லி நல்ல வார்த்தை தானே, குர்ஆன்ல உள்ள வார்த்தை தானே. ஒருத்தன் வந்து எங்க அம்மா மௌத்தா போயிட்டான்னு ஒருத்தன் சொல்றான், அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லுவீங்களா நீங்க? அப்படி சொல்லலாமா? அப்ப எந்த வார்த்தையை எந்த இடத்துல சொல்லணுங்கிறது மார்க்கத்துல இருக்கிறது. நம்ம இஷ்டத்துக்கு சொல்லிட முடியாது. சரி என்று இருந்தாலும் அது எங்க செய்யணுமோ அங்கதான் செய்யணுமே ஒழிய நம்ம இஷ்டத்துக்கு செஞ்சிட முடியுமா? செய்ய முடியாது என்பதை கவனத்துல கொள்ளணும். அதனால தவறு என்று தவறு என்று சுட்டி காட்டப்பட்டால் யாரு சொன்னாலும் சரியா இருந்தா ஏத்துக்கிறங்க. அந்த ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்தா தான் சத்தியத்தை அறிந்து கொள்ள முடியும். எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்லக்கூடியது வந்து அது ஒரு மூமினுடைய பண்பாக இருக்காது அப்படிங்கிறத என்ன செய்யணும், கூடுதலாக விளங்கி கொள்ள வேண்டும்.